ஹலோ டுவெல்த் ஸ்டூடெண்ட், டுவெல்த்துக்கு வந்து பார்த்தோன்னா நாளைக்கு பயாலஜி எக்ஸாம் ஸ்டூடெண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கிற கொஸ்டின் எல்லாத்தையும் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின்லேருந்து வந்து பார்த்தோன்னா பப்ளிக்கு ஆல்மோஸ்ட் எக்ஸாமில் கேட்க அதிக வாய்ப்புள்ள ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின் நல்லா படிச்சிங்க. அது இல்லாமல் இந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்குற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா பயாலஜி பயோபாட்னியும் சரி பயோசாலஜிலும் ஃபஸ்ட்டு த்ரீ லெசன் நான் லாஸ்ட் த்ரீ லெசன் கவர் பண்ணாலே வந்து பார்த்தோன்னா நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தோன்னா பயாலஜியில் ஃபைவ் மார்க்கில் வந்து பார்த்தோன்னா நாளைக்கு இந்த கொஸ்டின் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் போதும்னு நினைக்கிறேன். மகரந்த சூழ் அமைப்பு இல்லை சூலகத்தின் அமைப்பு, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் சுவாலஜியில் வந்து பார்த்தோன்னா விந்து செல் அண்ட செல், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த காற்று மாசுபாடு, அப்புறம் இந்த பிளாஸ்டிக், அப்புறம் இந்த டாய்லெட், புவி வெப்பமடைதல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் வந்து பார்த்தோன்னா குடும்ப கட்டுப்பாடு. இந்த கொஸ்டின்லாம் வந்து படிச்சிங்க. இந்த கொஸ்டின்ல இதில் இல்லை. ஸோ அதுக்காக தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் ரெஃபர் பண்ணாலே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தோன்னா ஈஸியாக பாஸ் வாங்கிடலாம். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே இதோட பிடிஎஃப் வைக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தோன்னா செக் பண்ணிங்க. வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணால் வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால், நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்காக எல்லா வீடியோவும் வந்து பார்த்தோன்னா நம்ம ரெடி பண்ணி போட்டுட்டு வரோம். எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே ஸ்கிப் பண்ணாமல் போட்டுட்டு வரோம். ஸோ அதுக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். நான் உங்களுக்காக எல்லாம் பண்ண நான் ரெடி. நீங்கள் எனக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க. என்னடா அது கொஸ்டின் பேப்பரில் வந்து இது கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு பலன் கண்டிப்பாக வேணும்ல. நம்ம ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கவுண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, லைக் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஸோ அது இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போடணும் அப்படின்னு தோணும். அடுத்தடுத்து வேறு பிளான்லாம் பண்ணுவேன். லைவ் கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆசை. ஒரு ஆளால் என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச ஒரு எஃபர்ட்டு தான் போட்டு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் போடுறேன். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பப்ளிக் இந்த கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு எக்ஸாம் ஈஸியாக தான் இருக்க போகுது. ஸோ நல்லா தரவு படிச்சுட்டு போங்க. புக் பேக்கில் இருக்கிற ஒன் மார்க்கு நான் சொன்ன மாதிரி first lesson first three lesson last three lesson படித்தாலே ஓகே தான். மனித அண்டசெல் அமைப்பு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, மனித மரபு. ஸோ இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக வர வாய்ப்பு இருக்குது. So thank you.